உங்களுக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கா? ஓவர் வெயிட்டாக இருக்கீங்களா? நிறையா கைனகாலஜிஸ்ட்டை பார்த்துட்டீங்க, நிறைய பேர் PCOD தான் காரணம்னு சொல்லிட்டாங்க, ஆனால் இன்னமும் பிரச்சனை சரியாகலையா? தென் இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ எல்லா கைனகாலஜிஸ்ட்டும் என்ன சொன்னாங்க? மெயினாக லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான் சொன்னாங்க. நம்ம அதை பண்ணோமா? கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதை எப்படி பண்ணலாம் வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ 5 பாயிண்ட்ஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய வெயிட்டு, செகண்ட் உங்களுடைய diet, third physical activity, fourth water intake and fifth sleep. இதை நான் ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன் மூலமாக சொல்கிறேன். உங்கள் அம்மா அத்தை காலத்தில் எப்படி இருந்தாங்க, இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஸோ ஃபஸ்ட்டு என்ன சொன்னோம்? வெயிட்டு. ஸோ இந்த கட்டத்தில் நீங்கள் இருக்கிறதும் அப்போ அவங்கிறதுக்கும் டெஃபினட்டாக வெயிட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? உங்களுடைய BMI first நீங்கள் கால்குலேட் பண்ணணும். அதை எப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணுவீங்க? உங்களுடைய weight in kg by height in metre square. இதோட ஆன்சர் உங்களுக்கு 23.9 அதுக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் நார்மல் வெயிட்டில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒருவேளை இதை தாண்டி இருக்கீங்கன்னா ஓவர் வெயிட் ஒபீஸ் கேட்டகரியில் வந்துடுவீங்க. ஸோ அதுக்கான வெயிட் ரிடக்ஷனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அதை எப்படி பண்ணுவீங்க? Second, by your physical activity. So அந்த காலத்தில் அம்மா அத்தையெல்லாம் எப்படி ஸ்கூலுக்கு போனாங்க? ஒன்று நடந்து போயிருப்பாங்க, இல்லை நடந்து பஸ் ஏறி போயிருப்பாங்க, இல்லை சைக்கிளில் போயிருப்பாங்க. பட் நம்ம வீட்டில் வாசல்லே ஆட்டோ வந்துடும், இல்லை அப்பாவோ யாரோ கொண்டு வந்து விடுவாங்க. ஸோ அதுக்காக நான் அதை மாற்ற சொல்லலை. பட் அவங்க பண்ண இன்னொரு முக்கியமான விஷயம், நல்லா விளையாண்டாங்க. ஏதாவது கொக்கோ இல்லை சூப்புடி நீப்புடி ஸ்கிப்பிங் அந்த மாதிரி நிறையா கேம்ஸ் விளையாண்டுருப்பாங்க. பட் நம்ம அந்த மாதிரி கேம்ஸ் விளையாடுறோமா? கண்டிப்பாக இல்லை. செடென்ட்ரியாக தான் உட்காந்துருப்போம். முக்கியமாக கேஜெட்ஸ் பார்க்குறோம். பட் அதுக்காக நம்ம இந்த டெக்னாலஜி ஏரால அதுலேருந்து மீறி வர முடியாது. பட் இருந்தாலும் நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது தேர்ட் பாயிண்ட் எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணணும். என்னென்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம்? உங்களோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸசைஸை ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருந்து எடுத்தோடனே ஸ்கிப்பிங் பண்ணீங்கன்னா அது உங்கள் நீ ஜாயிண்ட்டை ஸ்ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இன்டர்ன் அதனால் வரக்கூடிய வெயிட் கெயின் ஜாஸ்தி ஆகிடும். So start with light intensity exercise, walking அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும். அண்ட் ஓரளவு உங்களால் பண்ண முடியுது அப்படின்னா you can go for jogging and கொஞ்சம் கொஞ்சமாக சைக்கிளிங்கோ இல்லை ஸ்கிப்பிங்கோ டான்ஸிங் அண்ட் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் பண்ணலாம். அண்ட் டெய்லி அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் ஆகுது ஒரு ஹை இன்டென்சிட்டி எக்ஸசைஸ் பண்ணணும். So at end of 20 minutes உங்களுக்கு நல்லா ஸ்வெட்டாக இருக்கணும், நல்லா நீங்கள் கேலரிஸ் பர்ன் பண்ணியிருக்கணும். And coming to the next point, diet. So டயட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இந்த ஸ்வீட்ஸு பலகாரம் அதெல்லாம் எப்போயாவது ஒரு தடவை லைக் ஏதாவது ஃபெஸ்டிவல்ஸ்க்கு அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க, அதுவும் வீட்டில் செய்கிறது. பட் நம்ம என்ன செய்கிறோம்? வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக ஒரு ஐஸ்கிரீம் அண்ட் அப்பப்போ bakery items, chocolate, biscuit, fast food, French fries, chaat items, இன்னும் நிறையா லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். பட் இதெல்லாம் நல்லதா? டெஃபினட்டாக கிடையாது, அது உங்களுக்கும் தெரியும். சரி, இதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம்? நம்ம கேலரிஸ் இன்டேக் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு நம்ம ஹெல்தியான ஆப்ஷன்ஸை நோக்கி போகணும். லைக் ப்ரோட்டீன் ரிச் டயட் நம்ம எடுக்கணும். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அதாவது தட்டைப்பயிறு, சுண்டல் அண்டு எக்கோட ஒயிட்டு, இதெல்லாம் நீங்கள் போகலாம். நான்வெஜ்ஜுன்னு பார்த்தீங்கன்னா மீட்டில் உங்களுக்கு வந்து சிக்கன் இல்லை மட்டன் இல்லை ஃபிஷ் பேஸ்டாக ரொம்ப டீப் ஃப்ரைடாக இல்லாமல் வேக வச்ச மாதிரி அண்டு குழம்புல போட்ட மாதிரி ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாத, ஆயில் அதிகம் யூஸ் பண்ணாததை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் இந்த மாதிரி எடுத்துக்கணும். இது இல்லாமல் ஃபைபர் ரிச் ஃபுட்டு கண்டிப்பாக எடுத்துக்கணும். ரெகுலராக ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஸ்ப்ரவுட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கணும். நீங்கள் வாட்டர் இன்டேக் அதுவும் நீங்கள் நிறையாவே எடுத்துக்கணும். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போதுமான அளவு தண்ணியே குடிக்கிறது இல்லை. ஏன்னா ஸ்கூலில் நாங்கள் ரெஸ்ட் ரூம் அடிக்கடி யூஸ் பண்ணுவோம், அதனால நாங்கள் வந்து தண்ணி குடித்தா அது நிறையா யூஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும், ரெஸ்ட் ரூம் வந்து சரியாக இருக்கிறது இல்லை, அதனால நாங்கள் தண்ணி குடிக்கிறது இல்லைன்னு சொல்லுவாங்க. That is very wrong. So take adequate water intake at least 3 to 4 litres per day. Sleep. So நான் வந்து ப்ரொஃபஷனல் கோர்ஸ் என்டர் பண்ணணும், 11th 12th படிக்கிறேன், நான் மிட் நைட்டில் தான் படிப்பேன், 12 மணி வரைக்கும் படிப்பேன், விடிய காலைல 2 மணி 3 மணிக்கெலாம் எந்திரிச்சு படிப்பேன், எல்லாம் ஓகே. ஆனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஹார்மோன்ஸ் டோட்டலாக கன்ஃபியூஸ் ஆகிடும். ஏன்னா சில ஹார்மோன்ஸ் மிட் நைட்டில் பீக் செக்ரேஷன் இருக்கும், சில ஹார்மோன்ஸ் ஏர்லி மார்னிங்கில் பீக் செக்ரேஷன் இருக்கும். ஸோ அந்த ஸ்லீப் சைக்கிளே நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணும்போது ஹார்மோன்ஸும் கன்ஃபியூஸ் ஆகிடும், ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும், அது உங்களோட பீரியட்ஸை ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட dinner time and the gadget screen time எல்லாமே 3 hours before your bed time stop பண்ணிடுங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய ஸ்லீப் ஆன்செட்டை டிலே பண்ணும். ஒரு ideal sleeping time 6 hours of sound sleep, 10:30 to morning 4:30 or 5, இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆன் the long run நீங்கள் அதை சஸ்டெயின்டாக கன்சிஸ்டண்ட்டாக பண்ண முடியும். அண்ட் சில ஸ்டூடெண்ட்ஸ், இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நான் பார்க்குறப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வெயிட் ரிடக்ஷனுக்கு ஜிம்முக்கு போகிறேன், ஒரு கிராஷ் கோர்ஸ் டயட் எடுத்துக்கிறேன், fruit only diet, vegetable only diet நான் எடுத்தேன், 5 கிலோ குறைஞ்சேன், 6 கிலோ குறைஞ்சேன்னு சொல்லுவாங்க. பட் அந்த லாங் ரன் ஒருத்தரால் பழமும் காய்கறியும் மட்டுமே சாப்பிட்டு இருக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. So follow a lifestyle which you can do on the long run with consistency. So எப்பயுமே அந்த ஃபஸ்ட் ஸ்டெப் மட்டும்தான் கஷ்டம். பட் ஒன்ஸ் நீங்கள் அதை ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட பாடி ஹெல்த்தி ஆகிறத பார்த்து அதுவே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் டிரைவிங் ஃபோர்ஸாக இருக்கும் for the next steps. So this is very easy. நீங்கள் நினச்சா கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ that உங்களோட இர்ரெகுலர் பீரியட்ஸும் கரெக்ட் ஆகும். அண்ட் PCOD irregular பீரியட்ஸோடு நிற்க போகிறதில்ல. அடுத்தடுத்து இது என்ன பண்ணுதுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.